தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது நெல்வா ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு நஞ்சை இடங்க. இது ஒரு நஞ்சை இடம். அருமையான சைட்டு. நம்ம செங்கல்பட்டு அடுத்து திருச்சி அந்த செல்லக்கூடிய நேஷ்னல் ஹைவேலேருந்து புக்கத்தூர்லேருந்து ரைட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புக்கத்தூர்லேருந்து மானாமதி வரைக்கும் ஃபோர்வே பைபாஸ் வேலை நடந்துகிட்ருக்குங்க. அந்த ஃபோர்வே பைபாஸில் தான் அந்த சைட் வந்துருக்குதுங்க. மொத்தம் 21 சென்ட்டு. இது ஒரு நஞ்சை நிலங்க. 80 அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. அருமையான சைட்டு. 21 சென்ட்டு, டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. 80 அடி ஃப்ரண்டேஜு. தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் இருக்குது. ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. இதனுடைய ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு 80 அடிங்க. ஒரே ஸ்கொயர், பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு சென்டின் விலை 5 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசினா நம்ம ஓனரை தான் அதை பேசிக்கணும். அருமையான சைட்டு, ஊரை ஒட்டி தான் இருக்குது. 21 சென்ட்டு, டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. 80 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரே ஸ்கொயர் தாங்க. இதாங்க ஃப்ரண்டேஜு. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 5 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. குறைச்சி பேசணுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. நெல்வாய் கூட்டுரோடு உங்களுக்கு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 55 கிலோமீட்டர் வருங்க. இது செங்கல்பட்டு புக்கத்துறை மாமண்டூர் டு உத்திரமேரூர் செல்லக்கூடிய ஃபோர்வே பைபாஸ், மானாமதிக்கு போகக்கூடிய அந்த ஃபோர்வே பைபாஸில் தான் அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இந்த ரோடு எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸியாகவே இருக்குங்க. ஒரு அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டுங்க இது. மிஸ் பண்ணுறாதீங்க. 21 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் 5 லட்ச ரூபா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.